ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி சிக்கன் உப்பு கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முக்கியமான பொருட்கள் சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகா மட்டும்தான். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஏழு எட்டு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் விட்டுட்டு சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் இந்த காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோ இல்லையா, அந்த சின்ன வெங்காயம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இதோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. சிக்கன்லேருந்து அதுவே தண்ணி விட்டு வெந்து வரும். நம்ம எதுவும் வந்து தனியாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. லிட்டு போட்டு மூடி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வச்சிங்கன்னா இதுவே வந்து தண்ணி விட்டு நல்லா சூப்பராக குக்காகி வந்துடும். ஃபைனலாக நம்ம வந்து பெப்பர் மட்டும் கொஞ்சம் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த எண்ணெயிலே வந்து இதுவே நல்லா வந்து சுருண்டு வந்து வந்துடும். பெப்பரும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு நீங்கள் இறக்கிடுங்கன்னா சூப்பரான சிக்கன் உப்பு கறி ரெடி. இது எல்லா ரைஸுக்கும் சூப்பராக மேட்ச் ஆகும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப கம்மி பொருட்கள்லேயே. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, இது ரெண்டு மட்டும்தான் இதுக்கு தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.